Hi guys, நம்ம RATIO AND PROPORTION கண்டினியூஷனாக இப்போ நம்ம ஃபோர்த்து வீடியோ வரோம். ஃபோர்த்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ages and miscellaneous concept. ஏஜஸ்னால் என்னென்னா, இப்போ வந்து முன்னாடி பின்னாடி. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்கும். பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 10ங்கிறது பர்சன்டேஜ்னா 3 இயர்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? 3 இயர்ஸ் பிஃபோர், 3 இயர்ஸ் பிஃபோர் வந்து நமக்கு என்னவாக இருக்கும்னா -3 பண்ணால் 7ன்னு இருக்கும். அதே 3 இயர்ஸ் ஆஃப்டர் என்ன வரும் நமக்கு? 3 இயர்ஸ் ஆஃப்டர்னா நமக்கு அந்த 10ஓட +3 போட்டால் நமக்கு 13ன்னு வரும். பார்த்தீங்களா? இங்கே 7ன்னு இருக்கும், இங்கே 13ன்னு இருக்கா? ஸோ இதுதான் அர்த்தம். ஸோ இதை வந்து நம்ம சில கீவேர்ட்ஸ் இருக்கும். பிஃபோர் முன்னாடினா என்ன அர்த்தம்? முன்னாடி வந்து பிஃபோருக்கு வந்து பின்ன முன்னாடி, ஸோ வந்து முன்னாடி அப்படிங்கிற அந்த கண்டெக்ஸ்ட்லேயே இருக்கும். ஆஃப்டருக்கு வந்து ஹென்ஸு ஹென்ஸு அந்த இதில் வரும். இதுக்கு வந்து ago, before, hence, after, later அப்படிங்கிற மாதிரி வார்த்தை வந்தால் நமக்கு அகெட்டாக போகிறது, இதுக்கு பிஹெட்டாக போகிறது. ஸோ ரெண்டுத்துக்குமான இந்த பேசிக்கான ஒரு கான்செப்ட் வந்து தெரிஞ்சாலே போதும். ஓகேங்களா? ஸோ சம்பளம் வந்து எப்படி கொடுத்துருவான்னா, பர்சன்டேஜ் கொடுப்பான். பர்சன்டேஜிலேருந்து நமக்கு இத்தனை வருஷம் கழித்து ஒரு ரேஷியோ ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிறத கொடுத்துருவான். சில சம்பளம் என்ன பண்ணுவான்னா, அந்த இயர்ஸை கொடுக்க மாட்டான். இயர்ஸை கொடுக்காம ரேஷியோவை கொடுத்துருவான். நம்ம இதை இதை வச்சு இதை கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். இதை நம்ம சம்முக்குள்ளே போகும்போது உங்களுக்கே அது புரிய வரும். For example, the ratio of ages of two student, ரெண்டு ஸ்டூடெண்ட்டோட ஏஜஸ் வந்து 3:4. அதாவது என்னென்னா 3x 2x. இதில் எவன் மூத்தவன்? இவன் தான் மூத்தவன். எவன் வந்து கம்மியானவன்? இவன் தான் கம்மியானவன். என்ன அர்த்தம் அப்படின்னா 3x 2x. இப்போ ரெண்டு பேர்த்துக்கு உண்டான ஒரு காமனான ஒரு வேல்யூஸ் இருக்கும். அதுதான் நம்ம எக்ஸால் ரெப்ரசன்ட் பண்ணுறோம். அப்படி எக்ஸால் ரெப்ரசன்ட் பண்ணும்போது 3யோட மல்டிப்ளை பண்ணும்போது அது அதிகமாக இருக்குமா, 2ஓட மல்டிப்ளை பண்ணும்போது அது அதிகமாக இருக்குமா? 3யோட மல்டிப்ளை பண்ணும்போது அதிகமாக இருக்கும். அதனால தான் 3xங்கிறத நான் எல்டர்னு வச்சுக்கிட்டேன். One is elder than the other boy. இப்போ என்ன கணக்குனா, இப்போ இந்த எல்டராக இருக்கான் தெரியுமா? எல்டராக இருக்கிறவன் 2xை கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ அதிகமாக இருக்கானா, 5 வருஷம் வந்து அதிகமாக இருக்கானா. அப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்டினுடைய வயசு என்னன்னு கேட்குறான். ஒன்றுமே இல்லை, சிம்பிளான சம்பு தான், ரொம்பவே சிம்பிளான சம்பு தான். இப்போ 3xங்கிறது பெரியவனோட வயசாக இருந்தால், 2xங்கிறது சின்னவனோட வயசாக இருந்தால், ரெண்டு பேர்த்துக்கான டிஃப்ரென்ஸ் வந்து 5. அதாவது என்ன சொல்கிறான், ஓல்டர் ஒன்று வந்து இவனை விட 5 வயசு அதிகமாக இருக்காங்கிறான். இந்த கணக்கு தான் வரும். அப்போ இந்த கணக்கை வச்சு பார்க்கும்போது நமக்கு 3x - 2x = 5னு போடலாம் இல்லையா? உங்களுக்கு புரியுற மாதிரி போட்டால் இதுதான் மூத்தவன். மூத்தவன் வந்து சின்னவனை விட எவ்வளோ வயசு அதிகமாக இருக்கானா, மூத்தவனோட வயசுலேருந்து 5 வயசை கழிச்சாதான் சின்னவனோட வயசு வரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதைத்தான் நான் வந்து இங்கே இப்படி எழுதியிருக்கேன். மூத்தவனோட வயசுலேருந்து சின்னவனோட வயசை கழிச்சா நமக்கு 5 வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்போ நமக்கு x = 5. அப்போ x = 5 இருந்தால் எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஏஜ் என்ன? 2x. அப்போ 2 10 sir 2 5 sir 10.
அப்போ நமக்கு சின்னவனோட வயசு 10, பெரியவனோட வயசு 15 அப்படிங்கிறது நமக்கு இதில் தெரிய வரும். அடுத்து ரெண்டாவது question, the ratio of ages of ரெண்டு பாய்ஸினோட ஏஜஸ் வந்து 5 5 3x. அப்போ 5x 3xங்கிறது ரெண்டு பாய்ஸினுடைய ஏஜான். 2 வருஷம் கழிச்சு அவங்க ரேஷியோ வந்து 7:8 மாறிடுது. பார்த்தீங்களா? 2 வருஷம் கழிச்சு. அப்போ 5x plus 6x, அடுத்து என்ன சொல்கிறான், 2 வருஷம் கழிச்சு, அப்போ 2 years plus 2 plus 2 போடும்போது எனக்கு ரேஷியோ என்னவா மாறிடுது, 7/8 மாறிடுது. ஸோ இதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா பர்சன்டேஜை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, what will be the ratio of the ages after 12 years. 12 வருஷம் கழிச்சு அவங்களுடைய 12 வருஷம் கழிச்சு அவங்களுடைய ரேஷியோ என்னன்னு கேட்குறான். ஸோ இந்த சம்முக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம first x is equal to என்னென்னு கண்டுபிடிச்சிடணும், பர்சன்டேஜ் என்னென்னு கண்டுபிடிச்சிடணும். ஏன்னா பர்சன்டேஜ் நமக்கு 5x, இதுதான் பர்சன்டேஜ். அப்போ நம்ம இதை மல்டிப்ளை பண்ணணுமா? அப்போ 8 5 are 40x, 2 8 are 16, 6 7 are 35, 42x plus 2 7 are 14. அப்போ 42லேருந்து 40 போச்சுன்னா 2x, 16லேருந்து 14 போச்சுன்னா 2. அப்போ எக்ஸ் is equal to என்னது, எக்ஸ் is equal நமக்கு 1 வரும். எக்ஸ் is equal to 1னா என்ன அர்த்தம்னா, பர்சன்டேஜாக வந்து என்னென்னா, பர்சன்டேஜாக ஒரு குழந்தைக்கு வந்து 5, இன்னொரு குழந்தைக்கு வந்து 6 அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ என்ன சொல்கிறா, 12 வருஷம் கழிச்சு அவங்களுடைய ரேஷியோன்னு கேட்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம், 5 + 12, 6 + 12, 5 + 12 17, 6 + 12 18. ஸோ 17:18 தான் 12 வருஷம் கழிச்சு அந்த ரெண்டு பாய்ஸனுடைய ரேஷியோ. அடுத்து தேர்டு கொஸ்டின், ஹர்ஷா வந்து 40 வருஷம் ஓல்டா, ரீத்து வந்து 60 வருஷம் ஓல்டா. இப்போ என்ன கேட்குறாங்க, how many years ago was the ratio of the ages 3:5. ஓகேங்களா? ஸோ ஹர்ஷா வந்து 40 இயர்ஸ் ஓல்டா. எப்போ? இப்போ. Ritu is 60 years ஓல்டா. அப்போ 40 60. ஓகேங்களா? How many years ago was the ratio of ages 3:5? இப்போ 40 60ன்னு இருக்கா? இப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடின்னு கேட்குறான். முன்னாடி அவங்களுடைய ரேஷியோ 3:5 இருந்திருக்கும் அப்படிங்கிறத சிம்பிள். இதை நீங்கள் ஈக்குவேஷன் மட்டும் கொண்டு வந்துட்டா போதும் கைஸ். அடுத்து நம்ம இங்கே போடும்போது 5 4 5 20, 200 minus 5x equal to 3 6 are 18, 180 minus 3x. So இப்போ 200லேருந்து 180 போச்சுன்னா 20, 5x அந்த சைடு போச்சுன்னா நமக்கு என்ன ஒரு 2x வரும். ஸோ இப்போ எக்ஸ் is equal நமக்கு 10. So how many years ago, அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறத நம்ம இங்கே எழுதிட்டா போதும். 10 வருஷத்துக்கு முன்னாடி, அவ்வளோதான் இந்த சம்மு. அடுத்து ஃபோர்த், அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்களேன். அவ்வளோதான் கைஸ். நீங்கள் இந்த கான்செப்ட் மட்டும் உங்களுக்கு புரிஞ்சிச்சுனாலே அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் TNPSC யோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்து நீங்கள் இந்த 2-3 சம்ஸை மட்டும் நீங்கள் சால்வ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்செப்டோட போங்க. நீங்கள் வந்து புது சமுக்கு புது ஃபார்முலா அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்காதீங்க. நீங்கள் இந்த கான்செப்டோட போங்க, நீங்கள் எழுதிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அப்போ சம்ஸ் வந்து எப்படி கேட்பானா, age of X and Y வந்து 5:7, 7 இயர்ஸுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் இது அவ்வளோதானே தவிர இதில் அதிகபட்சமாக என்ன கேட்பானா, எக்ஸ் is equal என்ன கேட்டானா, இப்போ அடுத்து என்ன கேட்குறான், அந்த அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி அவனுடைய ஏஜ் என்னன்னு கேட்குறான். அவனுடைய ஏஜ் என்னன்னா நீங்கள் 5 40 மைனஸ் 5ன்னு போட்டு 35ன்னு போட்டலாமா? ஸோ அந்த மாதிரி ஒரு சிம்பிள் சம்மு தான் இருக்கும். பட் ஆனால் அவன் சொலட்டி விட்டு கொடுத்துருப்பான். அதை மட்டும் நம்ம பேசிக்காக புரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து இந்த மாதிரி கான்செப்ட் பாருங்களேன், அலிகேஷன் அண்ட் மிக்சர்ஸ் பார்த்துருப்போம். அலிகேஷன் மிக்சர்ஸ்லேயே பார்த்துருப்போம். என்னன்னா ஒரு மிக்சரில் வந்து ஆல்கஹால் அண்ட் வாட்டர் வந்து என்ன ரேஷியோவில் இருக்குன்னா 4:3 ரேஷியோவில் இருக்குது. அதாவது 4x 3x, மேலே வந்து ஆல்கஹால், கீழே வந்து வாட்டரு. இப்போ இந்த ரேஷியோவில் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, 5 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டரை வந்து ஆட் பண்ணுறாங்க. 5 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணும்போது நமக்கு அது என்னவா மாறிடுதா, 4:5 மாறிடுதா? ஒன்றுமே இல்லை கேஸ், ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் ஆட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். சிம்பிள். ஏஜஸ் கணக்கே தான், ஏஜஸ் கணக்கே தான், இது வேறு ஒன்றுமே இல்லை. இதே பாருங்களேன், பர்சன்டேஜ் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து 4x, பையனுக்கு வந்து 3xும் இருக்கான். அப்போ 3xக்கு அவன் பையனோட வயசு வந்து இப்போ டைம் ட்ராவல் பண்ணுறான். டைம் ட்ராவல் பண்ணும்போது அவனோட வயசு வந்து ஒரு 10 வந்து அதிகமாகுதுன்னா அப்போ அவங்களுடைய ரேஷியோ என்னன்னு கேட்பான். ஸோ இந்த மாதிரி சம்பளம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான், அது மாதிரி சம்பளம் இல்லை. இதை நான் சும்மா சொல்கிறதுக்கோசரம் சொன்னேன். பட் ஆனால் இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த 4x + 5 வந்து பார்த்தா நமக்கு 20xாக மாறும். ஸோ இந்த 4 × 3x வந்து நமக்கு 12xாக மாறும். 4 5 20ஆக மாறும். ஸோ அப்போ 20xலேருந்து 12x போச்சு நமக்கு 8x வரும். ஸோ 8x is equal to 20. அப்போ நம்ம எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் ஆல்கஹால் வந்து கிவன் மிக்சரில் இருக்குது அப்படின்னா, கிவன் மிக்சரில் வந்து எவ்வளோனா நம்ம இதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா கிவன் மிக்சரில் எவ்வளோ இருக்குன்னு கேட்குறான். கிவன் மிக்சரில் எனக்கு 4x வந்து எனக்கு ஆல்கஹால் இருக்குது, இங்கே எனக்கு 8x இருக்குது. அப்போ 8x நான் டிவைடட் பை 2 போட்டால் எனக்கு 4x மாறிடுமா? அப்போ இங்கே நான் 4x போடும்போது நான் இதையும் போடலாமா? எனக்கு இது 10ஆக மாறிடும். ஸோ அப்போ எனக்கு இனிஷியலாக எவ்வளோ இருக்குது? 10 இருக்குது கேஸ். கரெக்டாக தானே போட்டிருக்கேன்? 10 தான் இது. ஏன்னா எனக்கு இதுக்கான ஆன்சர். ஏன்னா find the quantity of alcohol in the given mixture வந்து 4 × 2.5 போட்டால் எனக்கு 10 லிட்டர் வந்துடும், அவ்வளோதான். ஓகே கேஸ், நம்ம இதோட வந்து ஏஜஸ் டாபிக் முடிஞ்சு போச்சு. அப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு ஒரு ரிவிஷனை மட்டும் பார்த்துடலாம். ஸோ பேசிக்காக வந்து நம்ம என்னென்ன பார்த்துட்டு வந்திருக்கோம்னா, RATIO AND PROPORTIONல பேசிக் கான்செப்ட் பார்த்துட்டு வந்திருப்போம். பேசிக் கான்செப்ட்டுக்கு அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? பேசிக் கான்செப்ட்டுக்கு அப்புறம் அந்த டிவைடட் கான்செப்ட் பார்த்தோம். டிவைடட் கான்செப்ட் பார்த்தோம். அடுத்து ratio and proportion based on numbers பார்த்தோம். பேஸ்ட் ஆன் நம்பர்ஸ் பார்த்தோம். நம்பர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த சேவிங் எக்ஸ்பெண்டிச்சரு அந்த கான்செப்ட் பார்த்தோம். சேவிங்கு எக்ஸ்பெண்டிச்சரு அந்த கான்செப்ட் பார்த்தோம். சேவிங் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அப்புறம் நான் பார்த்தது என்னது? சேவிங் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அப்புறம் நான் பார்த்தது காயின்ஸு. காயின்ஸுக்கு அடுத்து நம்ம என்ன பார்த்தோம்? காயின்ஸுக்கு அடுத்து நம்ம பார்த்த டாபிக் வந்து இதுதான், ஏஜஸ் தான். இதை நம்ம பார்க்க போகிறது மிஸ்சலேனியஸ். சில விஷயத்தை நம்ம விட்டுட்டு வந்திருப்போம் தெரியுமா? அது எல்லாத்தையும் நம்ம இதில் முடிச்சிடலாம். நம்ம போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருப்போம் என்னென்னா, ஃபஸ்ட்டு என்னென்னா ரேஷியோங்கிறது என்னென்னா சிம்பிளஸ்ட் டேர்ம் தான் ரேஷியோ.
லாஸ்ட் சிம்பிளஸ்ட் டேர்ம் தான். ஃபார் எக்ஸாம்பிள் 8:4ங்கிறது ரேஷியோ கிடையாது, 4:2 கிடையாது, 2:1 தான் ரேஷியோ. ஏன்னா இதை இதுக்கு மேலே சிம்பிளிஃபை பண்ண முடியாது. ஓகேவா? இது புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் என்னென்னா இப்போ இந்த 2:1 வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா 2/1ன்னு எழுதலாம். இதையும் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம ரேஷியோவில் எல்லாத்தையும் சேம் யூனிட்டுக்கு மாற்றணும். நம்ம காயின் சம்மில் என்ன பண்ணியிருப்போம், எல்லாத்தையும் ருப்பி கணக்குக்கு மாற்றணும் தெரியுமா? அப்போ என்னென்னா நம்ம எல்லாத்தையும் சேம் யூனிட்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். இதே நம்ம சென்டிமீட்டர் மீட்ரு எதை கொடுத்தாலும் நம்ம அந்த சேம் யூனிட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி பழகணும். அப்புறம் ஏன் என்னதான் நம்ம சேம் யூனிட்டுக்கு பழகினாலுமே ரேஷியோக்கு வந்து யூனிட் கிடையாது. ஏன்னா எல்லா யூனிட்டுமே அடிஞ்சு போயிடும், யூனிட் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா ரேஷியோனுடைய பொசிஷன் முக்கியம். இப்போ நமக்கு 2:1 இருக்குன்னா அதை நம்ம 1:2ன்னு போட்டால் அது தப்பு. ஏன்னா 2/1க்கு வந்து நமக்கு 2ன்னு வரும், ஆனால் 1/2க்கு வந்து நமக்கு 0.5 வரும். 0.5 2 1 கிடையாது தானே? ஓகே. அடுத்து ஈக்குவலண்ட் ரேஷியோ அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது கைஸ். என்ன ரேஷியோ? Equivalent ratio. Equivalent ரேஷியோனா என்னென்னா இப்போ 2/3 நான் வந்து 5/5ன்னு போட்டேன்னா எனக்கு அது 10/15ன்னு மாறுதா? இதுதான் எனக்கு ஈக்குவலண்ட் ரேஷியோ. இதோட நான் வந்து மேலேயும் கீழே நான் சேமாக மல்டிப்ளை பண்ணேன்னா எனக்கு அது ஈக்குவலண்ட் ரேஷியோவை கொடுக்கும். இதுக்கு பேர் என்ன? ஈக்குவலண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது தான். ஓகேவா? ஓகே. அடுத்து ப்ரொப்போசன் கான்செப்ட் பார்க்கலாம். ப்ரொப்போசனை பற்றி நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம், இருந்தாலும் நான் திருப்பி கொண்டு போகிறேன். ப்ரொப்போசன் ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரொப்போசனாக நமக்கு 4 புள்ளி இருக்கணும் சென்டரில். இப்போ ஏ பி சி டி அப்படின்னு இருக்கா? என்ன அர்த்தம்னா இதை வந்து ஏ பை பி இந்த 4 புள்ளிக்கு பதிலாக நம்ம ஈக்குவல் டு போடலாம், சி பை டி போடலாம். அப்போ என்ன ஆகும்? அடுத்து இந்த டி வந்து இங்கிட்டு வந்துடும். இப்போ AD is equal to BC. Proportion வந்து நம்ம இந்த ஃபார்முலாவை எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று டெரைவ் பண்ணி டெரைவ் பண்ணி கொண்டு போங்க, உங்களுக்கு அது புரிய வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து product of extremes is equal to product of means. இதுக்கு என்ன அர்த்தம்னா product of extremes equal to product of means. So இது ரெண்டும் சேர்ந்தா ஈக்குவல், இது ரெண்டும் சேர்ந்தா ஈக்குவல், அதுதான் நம்ம சொல்கிறானுங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன? ஓகே, இப்போ இதுக்கு என்ன உதாரணம் கொடுப்பானுங்கன்னா 4 நம்பர் வந்து ப்ரொபோசலில் இருக்கான், எனக்கு ஃபோர்த் நம்பர் வந்து கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு 2 3 4 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு எனக்கு இந்த இடத்துல ஃப்ரீயாக விட்டுருவான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதை ஏவாக எடுத்துக்கணும், இதை பியாக எடுத்துக்கணும், இதை சியாக எடுத்துக்கணும், இதை டியாக எடுத்துக்கணும். நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? AD is equal to BC. அப்போ ஏவோட வேல்யூக்கு பதிலாக 2, டியோட வேல்யூக்கு பதிலாக எக்ஸு, பியோட வேல்யூக்கு பதிலாக 3, சியோட வேல்யூக்கு பதிலாக 4. இது ஒரு டைம், இது 2 டைம். அப்போ எக்ஸ் is equal to 6. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன சம்ஸ் கண்டுபிடிச்சா போதும். ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணணும், அடுத்து தேர்டு கான்செப்ட் வந்து நமக்கு எப்படி வரும்னா 5 பை நமக்கு இப்படி வரும், 5 10 15 இந்த மாதிரிலாம் வரும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறது நம்ம இதுவும் அதே கான்செப்ட் தான், நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை, அதே கான்செப்ட். நீங்கள் இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு, இது ரெண்டையும் எடுத்து இதுக்கு வந்து 1 1 1 வருமா, இதுக்கு வந்து 1 வரும். இதை வச்சு நம்ம மறுபடியும் இதுக்கு இதுக்கு எடுத்து போட்டோம்னா நமக்கு இதுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். இதுக்கு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு டப்பாக்கு 4, அடுத்த டப்பாக்கு வந்து 12 அப்படி வரும். அதை தாண்டி பார்க்கும்போது நமக்கு தேர்டு ப்ரொப்போசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ப்ரொப்போசலில் வந்து நம்ம தேர்டு ப்ரொப்போசன் பார்க்குறோம். தேர்டு ப்ரொப்போசன்னா முன்ன பார்த்த ப்ரொப்போசலில் வந்து 4 இது இருக்கும், ஏன்னா இங்கே 3 தான் இருக்கும். என்னென்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 2 3 கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தேர்டு ப்ரொப்போசல் கேட்குறேன், ஃபார் எக்ஸாம்பிள் 2 3ன்னு கொடுக்குறான். எனக்கு இதோட தேர்டு ப்ரொப்போசல் என்னென்னு கண்டுபிடிக்க சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணணும்னா b² by a போட்டால் போதும். இப்போ எனக்கு பிங்கிறது 3 இருக்கும்போது 9, ஏ வந்து 2, அப்போ எனக்கு 9/2 போட்டால் எனக்கு இதனுடைய தேர்டு ப்ரொப்போசன். அவ்வளோதாங்க, சிம்பிள். இந்த கான்செப்ட்டில் எழுதி வைங்க, ஏன்னா இந்த சின்ன சின்ன கான்செப்ட்டில் தான் நமக்கு வந்து கொஸ்டினே வரும். So b² by 4a. அப்புறம் இன்னொன்று என்னது, ரேஷியோ வந்து ப்ரொப்போசல் இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து மீன் ப்ரொப்போசன் கைஸ். அடுத்து என்னது, மீன் ப்ரொப்போசன். மீன் ப்ரொப்போசன்னா என்னென்னா, இப்போ 2 8 கொடுத்துட்டான், எனக்கு இதனுடைய மீன் ப்ரொப்போசன் வேணும்னு கேட்டால் நான் என்ன பண்ணணுன்னா, இதை நான் ஒரு ரூட்டு போட்டு அந்த 2 8 நான் உள்ளுக்குள்ளே மல்டிப்ளை பண்ணி இங்கே எத்தனை நம்பர் இருக்குது, 1 2, அப்போ நான் இங்கே 2 போட்டுடணும். அப்போ 2 8 சார் என்ன, எனக்கு 16, 16 2, அப்போ என்னென்னா 16 ஸ்கொயர் ரூட் என்னது 4. எனக்கு இதுதான் இதனுடைய ஆன்சர். இப்போ இதே 1 3 9 இருந்தால் எனக்கு இதுக்கு மீன் ப்ரொபோசன் கண்டுபிடிக்க சொன்னால் நான் என்ன பண்ணணும், இதை மூணுத்தையும் நான் உள்ள மல்டிப்ளை பண்ணணும். 1 × 3 × 9, எத்தனை வேல்யூ இருக்குது, 3 இருக்குது. அப்போ நான் இங்கே 3 போட்டுடணும். 3 போட்டால் இங்கே எனக்கு என்னவா மாறும்னா 27 மாறும். 27 3, அப்போ எனக்கு 27 3. அப்போ என்ன ஆகும்னா இது வந்து எனக்கு 9 மாறும், சாரி 3 மாறும். அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சு போச்சு. மீன் ப்ரொபோசன் நமக்கு இதுதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது காம்பவுண்டு ரேஷியோ. என்ன ratio? Compound ratio. Compound ratio. Compound ரேஷியோனா என்ன அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நமக்கு 2:3, 6:11, 11:2 அப்படின்னு கொடுத்துட்டு எனக்கு இதனுடைய காம்பவுண்ட் ரேஷியோன்னு கேட்பான். ஒன்றுமே பண்ணாதீங்க. என்ன பண்ணணும்னா நீங்கள் 2 6 11 எல்லாத்துலேயும் left side minus right side போடுங்க. Left side divided by right side 3 11 2, அவ்வளோதான். காம்பவுண்ட் ரேஷியோனா இது. அடுத்து வேறு என்ன சொல்லலாம், வேறு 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 டைப்ஸ் ஆஃப் ட்ரையாங்கிள் இதில் வந்து அந்த கோல்டன் ரெக்டாங்கிள் ஒரு கான்செப்ட் இருக்குது கைஸ். அது என்னென்னா 1:16. என்னதுன்னா இது கோல்டன் ரெக்டாங்கிள். கோல்டன் ரெக்டாங்கிள்னு ஒரு கான்செப்ட். இதெல்லாம் வந்து பேசிக்காக அப்படி டக்குன்னு போகிற போக்கில் கேட்டுட்டு போகிற 1 மார்க். அதனால் நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. கோல்டன் ரெக்டாங்கிள். அதுக்கப்புறம் வேறு இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர் பார்த்தாச்சு. அவ்வளோதான் கைஸ். நம்ம மிஸ்சலேனியஸ் டாப்பிக்கு இவ்வளோ பார்த்தாச்சு. ஸோ நம்ம இந்த புதுசாக பார்த்தது கோல்டன் ரெக்டாங்கிள். காம்பவுண்டு ரேஷியோட நமக்கு 3 ரேஷியோ கொடுத்துருவாங்க. எனக்கு இதனுடைய காம்பவுண்ட் ரேஷியோ கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? Left side divided by right side போட்டால் நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிரும் கைஸ். மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து மீன் ப்ரப்போசல்னு கேட்டானா எவ்வளோ கொடுக்குறானோ அதை உள்ளே மல்டிப்ளை பண்ணிவிட்டு எத்தனை கவுண்ட் இருக்கோ அதை வெளியில் நம்ம ரூட் எடுத்தோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். தேர்டு ப்ரப்போசல் கேட்டாங்கன்னா b square by a. அவ்வளோதான் கைஸ். நம்ம மிஸ்சலேனியஸ் டாப்பிக்கும் பார்த்தாச்சு, இதுவும் பார்த்தாச்சு. So ratio and proportion topic full close.